ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் டிபி ரோடு ராஜஸ்தான் பவனுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எஸ்புரமில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
கோவையில் முதல் முறையாக டெக்னோ ஸ்போர்ட்ஸ் ஸ்டோர் துவக்க விழா. டெக்னோ ஸ்போர்ட் உயர்தரமிக்க தொழில்நுட்பத்தில் முன்னணி வகிக்கும் அதிநவீன ஆடைகளையும் விற்பனை செய்ய பெயர் பெற்ற நிறுவனமான டெக்னோ ஸ்போர்ட் கோவை ஆர்எஸ்புரத்தில் முதலாவது ஸ்டோரை துவக்கியுள்ளது. சில்லறை விற்பனையில் பலப்படுத்தவும் நடப்பு நிதியாண்டில் விரிவாக்க நடவடிக்கையாக பதினைந்திலிருந்து பதினாறு ஸ்டோர்களை துவக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாகவும் இந்த ஸ்டோர் துவக்கப்படுகிறது. இந்த ஆண்டில் தென்னிந்திய அளவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களில் பல்வேறு புதிய ஸ்டோர்கள் பல விதமாக துவக்கப்படுகின்றன. பிரபலமான இடங்களில் அதிக மக்கள் நடமாடும் தெருக்கள், மால்கள், விளையாட்டு இடங்களில் கடைகளுள் கடைகளாக துவக்கப்படுகின்றன. மேலும் ஆன்லைன் வர்த்தகத்திற்கும் பொதுவான வணிக விற்பனைக்கும் உதவும் வகையில் டெக்னோ ஸ்போர்ட்ஸ் தங்களது ஸ்டோர்களை அதிகரிக்கின்றது. சர்வதேச அளவில் ஒரு பிரபலமான அனைவரும் அறியும் வகையிலான விளையாட்டு உடைகளில் முன்னணி நிறுவனமாக மாறவுள்ளது. டெக்னோ ஸ்போர்ட் இணை நிறுவனர் சுனில் ஜுன்ஜன்வாலா கூறுகையில், விளையாட்டில் வளர்ச்சி பெற்று வரும் கோவை நகரில் எங்களது முதலாவது ஸ்டோரை துவக்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இது எங்களது வணிக விரிவாக்கத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஒரு நிரந்தரமான பெயரை கொண்டதாகவும் புனிதமிக்க அனுபவத்தை தரவும் நீண்டகால அடிப்படையில் நிலை நிறுத்தவும் வலுவான அடித்தளமிட்டுள்ளோம் என்று கூறினார். கோவையில் துவக்கப்பட்டுள்ள இந்த கடை விளையாட்டு வீரர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மட்டுமின்றி சுறுசுறுப்பான அனைவருக்குமான உடற்பயிற்சி செய்வோருக்கானதாகவும் இருக்கும். விளையாட்டு வீரர்கள் அனைவருக்குமான ஆடை வகைகள், தொழில்நுட்ப ரீதியான கண்டுபிடிப்புகளுடைய ஆடைகள், பொருட்கள் இதில் இருக்கும். மேலும் வாடிக்கையாளர்கள் எளிதாக அறியும் வகையில் ஒவ்வொரு தயாரிப்பும் அதிநவீன தகவல்களை கொண்டதாக இருக்கும். டெக்னோஸ்போர்ட் இணை நிறுவனர் மற்றும் இயக்குநர் சுமித் சந்தாலியா கூறுகையில், எங்களது தனித்துவமிக்க இந்த ஸ்டோர் விற்பனைக்கு உந்துதலாகவும் வளர்ச்சிக்கு உதவுவதாகவும் இருக்கும். இங்கு வாங்கும் அனுபவம் வாடிக்கையாளர்களுக்கு புதுமையான அனுபவத்தை தருவதோடு இந்த பிராண்ட் மீது நம்பிக்கை அளிப்பதாகவும் இருக்கும் என்றார். டெக்னோஸ்போர்ட் தலைமைச் செயல் அதிகாரி புஷ்பன் மெய்தி கூறுகையில், வணிக ரீதியாக மட்டுமின்றி வாடிக்கையாளர்களுக்கு வாழ்வியல் அனுபவங்களை பெறும் விதமாக இந்த தயாரிப்புகள் இருக்கும். நீண்டகால அடிப்படையில் ஒரு விளையாட்டு வீரருக்கு தேவையான அனுபவங்களை தரும். இதனால் எங்களது பெயர் வலுப்பெறுவதோடு ஆன்லைன் மற்றும் நேரடி விற்பனையை ஒருங்கிணைக்க முடியும். கோவையில் துவக்கப்பட்டுள்ள இந்த ஸ்டோர் ஆன்லைன் மற்றும் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கான விற்பனை இடமாகவும் இருக்கும். நடப்பு நிதியாண்டில் மேற்கு வட இந்தியாவில் போட்டியிட இது வலுவான இடத்தை தரும். வாடிக்கையாளர்களுடன் நல் உறவை மேற்கொள்ள தொடர்ந்து இந்த ஸ்டோர் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தவும் திட்டமிட்டுள்ளது என்று தெரிவித்தார்.
ஸ்போர்ட்ஸ் வேர், ஆக்டிவ் வேர் பிராண்டு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சு இதை ஸ்டார்ட் பண்ணி.
ஆல்மோஸ்ட் ஒரு இது வரைக்கும் நாங்கள் வந்து எட்டு கோடிக்கு மேலே பொருள் டெக்னோஸ்போர்ட் ப்ராடக்ட் விற்றுருக்கோம். ஸோ பல மக்கள் போய் சேர்ந்துருக்கு. ஆம், பல பல வருஷமாக நம்ம கன்சியூமர்ஸ் என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்கன்னா, மல்டி பிராண்ட் அவுட்லெட்டில் உங்கள் ப்ராடக்ட் இருக்குது சார், ஆனால் எல்லா ரேஞ்சு எல்லா வெரைட்டியும் எங்களால் பார்க்க முடியறதில்ல. ஸோ நீங்கள் வந்து ஓனாக உங்கள் கடை ஓப்பன் பண்ணுங்கள், நாங்கள் எல்லா ப்ராடக்ட்டும் பார்க்கலாம், விரும்பி பார்த்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கலான்னு ஒரு ஆசை இருக்குது. ஸோ இந்தியாவில் மொத மொத மொதல் கடை இது. ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் டிபி ரோடு ராஜஸ்தான் பவனுக்கு ஆப்போசிட்டில் ஆர்எஸ்புரமில் கோயம்புத்தூரில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கோயம்புத்தூர் மக்களுக்கெல்லாம் ஆ, ஒரு மிக அரிய வாய்ப்பு. திருப்பூருக்கு வா, இது கோயம்புத்தூருக்கு வாங்க, டிபி ரோடு ஆர்எஸ்புரம் வாங்க, நம்ம ப்ராடக்ட்ஸ் பாருங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் இத்தனை வருஷமாக நம்ம ப்ராடக்ட் வாங்கிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து வந்து வாங்குனீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், அழகான எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் காணலாம். Welcome to Techno Sports.
So I think our, our products have cutting edge technology. Okay, so the best of the global technology is available in our product. So three, you know, primary technology, what we basically democratize, right? Uh, one is moisture management. When you do certain activity, your body generates, you know, sweat. How quickly your garment absorbs that sweat and spread it quickly and then evaporates to the environment, that gives you comfort. Our products are, you know, superior quality in that. I'll not talk much in detail. I think, you know, that Sunil, you know, can always do, you know, for hours. Uh, second is that we have U S P F fifty plus, which is U V protection. When you go out in the sun, you do certain activity or play in the field, the sun has U V rays, right, which goes inside your pore, uh, which creates certain, you know, discomfort because, you know, it is going inside and body creates some kind of a melanin, right? So because of that, you know, it kind of, you know, generates the, you know, water vapor to come out of your body, and that creates discomfort, right? In our clothing, you go out in the sun, it blocks the U V protection, U V rays for, uh, up to fifty percent, right? Which gives you a lot of comfort, right? The third and most important technology is antimicrobial technology. When you go out and play in the sweat and come back, you know, in the sun and come back, you are sweaty, your body generates a lot of microbes, microorganisms. They generate a lot, you know, in millions and billions, and they die quickly. And when they die, they generate odor. Also, at the same time, if you consume anything like water or any other food, it can go inside your body, right? When it goes inside your body, you can fall sick, right? Uh, so, you know, our products are antimicrobial technology, which is a proprietary technology we have developed in-house, you know, uh, with the TechnoGuard technology.
Techno Guard technology.
And because of that, it prevents you from falling sick, right? So this is a predominant technology. And I'll tell you, you know, a lot of international brands, right? Uh, they give this technology at a very, very high premium, like, you know, five, seven, eight, ten x of the price of what we are offering. Also, what they do is that, you know, their products, the technology doesn't last for twenty, thirty washes, right? Our products lasting much, much longer, you know, forty, fifty washes, you know, it can last, right? So that you can use it for a longer period of time. It's more durable. Also, you know, they don't give all technology in all products, right? Uh, we are very democratic in nature, right? All these three technologies, you will find each and every product, be it